அந்த நேரத்தில் பகவான் சாய்பாபாவை தூக்கி தன் மடியில் வச்சுக்கிண்டு தட்டி கொடுத்து, Baba you will become okay, you will become okay அப்படின்னு தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து இந்த ஊசி போட்ட உடனே உடனே கேட்குறார், அது எப்போ எழுந்திருக்குன்னார். ஒரு 1 ஹவரில் எழுந்துரும் அப்படின்னார். உடனே கதவை தாப்பா போட்டு நீ இங்கேயே ஒரு மணி நேரம் உட்காந்துருங்கிறார் டாக்டர்கிட்ட. டாக்டர் சொல்கிறார், எனக்கு வேற ஒரு பேஷண்ட்டை பார்க்க போகணுமேன்னு. அவளை நான் பார்த்துக்கிறேன், நீ இங்கே சாய்பாபா பார்த்துன்னு உட்காரு அப்படின்னு அவரை ஒரு மணி நேரம் அங்கே டிடைன் பண்ணார். டிடைன் பண்ணதுக்கப்புறம் சாய்பாபா எழுந்தது. எழுந்ததுக்கப்புறம் தன் நாலு காலையும் தூக்கி சோம்பல் முறித்து திருப்பி படுத்துக்கிண்டு பகவானுடைய மடியில் வந்து உட்காந்துண்டு. அந்த நேரம் பார்த்து ஒரு டிவோட்டி ஒரு சீர்ப்பு வாழைப்பழத்தை எடுத்துக்கிண்டு கொண்டு பகவான்கிட்ட கொடுக்குறார். பகவான் அந்த வாழைப்பழத்தை வாங்கி